வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான நல்ல நல்ல மாற்றங்களை கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் கமெண்டில் சொல்கிற கருத்துக்களை பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குங்க. அந்த வகையில் இந்த பதிவில் மிக பயனுள்ள ஒரு முக்கியமான தகவலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மார்கழி முதல் நாளில் நம்ம எந்த பொருட்களை எல்லாம் வாங்கினா நம் வாழ்வில் செல்வ செழிப்பான ஒரு நிலையை அடைய முடியும், மார்கழி முதல் நாளில் நாம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாவே அது ஒரு சிறப்பான ஒரு மாதம் தாங்க. அதிலும் இந்த வருடம் மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதிலும் ஒன்று என்ற எண்ணும் சூரிய பகவானுக்கு உகந்தது தாங்க. சூரிய பகவானுக்கு உகந்த இவை இரண்டுமே ஒன்றாக வரக்கூடிய இந்த மார்கழி நமக்கு மேலும் விசேஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இத்தகைய அற்புதமான நாளில் நாம் வாங்கக்கூடிய சில பொருட்கள் நம் வீட்டிற்கு சுபிக்ஷத்தை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட பொருட்கள் என்னென்ன, என்னென்ன நேரத்தில் வாங்க வேண்டும், அதை எப்படி பூஜை செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி எல்லாமே விரிவாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் மார்கழி மாதம் வந்திருப்பதால் சூரிய பகவானுக்கு உரிய சூரிய ஓரையில் இந்த பொருட்களை வாங்குவது மிகவும் சிறப்புங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கலாம், பண கஷ்டங்கள் இருக்கலாம், தொழில் கஷ்டங்கள் இருக்கலாம், எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இவை அனைத்தையும் போர்க்கக்கூடிய இந்த சூரிய ஓரையானது அற்புதமான ஒரு நேரம். இந்த நேரத்தில், அதாவது சூரிய ஓரை காலை ஆறிலிருந்து ஏழு மற்றும் மதியம் பார்த்திங்கன்னா இரண்டு மணி, இரவு பார்த்திங்கன்னா எட்டிலிருந்து ஒன்பது மணி, இந்த மூன்று நேரங்களில் உங்களுக்கு வாய்ப்புள்ள நேரத்தில் நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்க வேண்டும். முடியாதவங்க அன்றைய நாளில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. முதலில் வாங்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வாங்கிக்கோங்க. ஏலக்காய் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருளாக கருதப்படுதுங்க. அத்தகைய ஏலக்காவை அன்றைய தினம் வாங்கி பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதன் பிறகு இந்த ஏலக்காவை நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல வைத்து விடுங்கள். இந்த ஒரு வழிபாடு உங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் பண தட்டுப்பாடு இல்லாமல் பணவரவை தாராளமாக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. எப்போதுமே பணம் ஏதோ ஒரு வகையில் உங்கள் கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று பஞ்சமி திதியும் சேர்ந்து வருதுங்க. வாராகி அம்மனுக்கு உகந்த மாதுளை பழத்தையும் தேனையும் வாங்கி வைப்பது அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும். நீங்கள் இதை கண்கூடாகவே பார்க்கலாம். பல நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். ஒரு கிண்ணத்தில் மாதுளை பழ முத்துக்களை உதிர்த்து போட்டு அதில் தேனை கலந்து அன்னைக்கு நெய்வேத்தியமாக வைத்த பிறகு உங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிட்டு பாருங்க.
இதனால் வீட்டில் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய வறுமை வாட்டி வதைத்து கொண்டு இருந்தாலும், எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையில் நீங்கள் சிக்கி தவிச்சிட்டு இருந்தாலுமே அவை அனைத்தையும் தீர்த்து அற்புதமான தாராளமான பண வரவை அள்ளி தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தாங்க இந்த வழிபாடு. இது மேலும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதம் முதல் நாளில் இந்த பொருட்களை ஏதேனும் ஒன்றையாவது வாங்கிருங்க, அது மிகவும் சிறப்புங்க. முடிஞ்சால் இந்த இரண்டு பொருளையுமே வாங்கி நீங்கள் இந்த வழிபாடுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை இருந்த கஷ்டங்கள் அனைத்தையும் இறைவன் போக்கி அற்புதமான பலன்களை தருவார். உங்கள் குடும்பத்திற்கு நல்ல சுபிக்ஷத்தை தரும் இந்த வழிபாட்டு முறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதை நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுமே மிக மிக முக்கியமான தகவல்கள், வேறு எங்கும் கிடைக்காத அரிய தகவல்கள். இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றுங்க. எந்த ஒரு விஷயமே அதுவாக மாறும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை, நம்மளாக எடுக்கக்கூடிய முயற்சியில் தான் மாறும். ஆகவே நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளும் அப்படி தான். எந்த ஒரு வழிபாட்டையும் நம்ம மனதார சிறந்த முறையில் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம இறைவனுக்கு உண்மையான பக்தியோடு செஞ்சோம்னா நிச்சயமாக அதற்குண்டான பலன் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். அதுவும் இது போன்ற சிறப்பான நாட்களை என்றைக்குமே தவற விடக்கூடாது. ஆகவே இந்த மார்கழி முதல் நாள் நாம் எந்த பொருட்களை வாங்க வேண்டும், எந்த நேரத்தில் வழிபட வேண்டும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலவிதமான வீடியோக்கள் நீங்கள் யூடியூப்பில் பார்ப்பீங்க. ஆனால் நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே உங்களை மேன்மை அடைய செய்யும், வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு எந்த ஒரு குறையும் இல்லாத சமுதாயத்தில் சிறந்த மனிதனாக வாழ்வதற்குண்டான அனைத்து தகவல்களும் வழிபாடுகள் அனைத்தையும் பரிகாரங்களும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆகவே நம்ம சேனல் நிச்சயமாக இன்றியமையாத அத்தியாவசியமான தகவல்கள் அதை எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.